Tiruvannamalai யில் வேலூர் ரோட்லேருந்து பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸில் புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு எழுபத்தி ரெண்டு, சவுத்து ஃபேஸிங்கு, தெற்க பார்த்த மாதிரி இருக்குங்க வீடு. இந்த வீட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து கார் பார்க்கிங்கு, அதுக்கப்புறமேட்டு வந்து living hall, pooja room, dining hall, மூணு பெட்ரூம் இருக்குங்க. ஓடிஎஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. பின்னாடி பக்கம் பேக் ஸ்பேஸும் இருக்குது. எல்லா வசதியுமே இந்த வீட்டில் இருக்குங்க. போர்ட்டிகோவில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு, இபி யூனிட்டுக்கான ஸ்பேஸு, சிங்கிள் பேஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் வந்து சிம்பிளாக வந்து ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு, ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உறுதியான வேங்கை மரத்தில் தாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை டேரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் எல்லாமே இருக்குங்க, நெகோஷியபிள் தாங்க, ஃபிக்ஸடு கிடையாது. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸஸாக கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வைக்கிறதுக்காக செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து ப்ளக் பாயிண்ட்டாக இருக்குங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெர்டிஃபைட் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க, ரெண்டுக்கு நாலு சைஸில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்து அதை சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோரும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரில் டைப்பில் சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு வாஷ் பேஸ்னும் இருக்குங்க. டேப் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தாங்க இருக்குது. Extra decorate items, cupboard work எதுவும் பண்ணி கொடுக்கல. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. Toys, gift items, decorate items வைக்கிறதுக்காக செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபில் பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைனிங் ஹாலுக்கு முன்னாடியே ஸ்ப்ளிட் பண்ணி அங்கே வந்து ஆர்ச் டைப்பில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா வாஷ் பேசின் இருக்குங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஃபெசிலிட்டியோடு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைனிங் டேபிள் போடுற அளவுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணியிருக்குங்க. காமன் ரெஸ்ட் ரூம் வந்து இந்தியன் டைப்பில் இருக்குங்க. இந்த இடத்துல பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, சானிடரி வேறு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி ஐட்டம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்ஸ் பெட்ரூமு சின்னதாக இருக்குங்க. குழந்தைங்க படுக்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அவங்க திங்ஸ் வைக்கிறதுக்காகவும் செல்ஃபும் ஸ்லாப்பும் இருக்குங்க இந்த இந்த இடத்துல. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு மீடியமான சைஸில் ஒரு இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அதாவது இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூமு. ஒரு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா தங்கறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திங்ஸ் வைக்கிறதுக்காக செல்ஃபும் ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக விண்டோஸும் இருக்குது. நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட கிச்சனு. அதேமாதிரி கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஆர்ச் டைப்பில் டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே போனீங்கன்னா கிச்சன் வந்து லாங் டைப்பில் ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. திங்ஸை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக செல்ஃப் வந்து கொடுத்து மேலே வந்து ஸ்லாப்பும் இருக்குங்க. வால் டைல்ஸு, கிரானைட் டாப்பில் வந்து சிங்க்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பீம் காங்கிரீட்டில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்பேஸு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ப்ளக் பாயிண்ட்டாக இருக்குது. மேலே வந்து சேஃப்டியாக கிரில் டைப்பில் லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்எல் கைப்பிடியோட ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த மூணு ஓடிஎஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி சீட்டு வந்து போட்டு கொடுப்பாங்க, மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக. tiruvannamalai சர்க்கிளில் ஒம்பது ரோட்லையுமே எங்ககிட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடுகள் வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நல்ல ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.